தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள ரஷ்யா, கஜகஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் தருமபுரம் மடத்தில் மடாதிபதியை சந்தித்து ஆசி பெற்றதுடன் சமஸ்கிருத மந்திரங்களை வேத பண்டிதர்கள் போல் ஓதி அனைவரையும் ஆச்சரியப்படுத்தினர். பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கலைப்பொருட்களை பார்த்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். கஜகஸ்தான், ரஷ்யா, உக்ரைன் நாட்டைச் சேர்ந்த பத்து பேர் ஆறு நாள் பயணமாக தமிழ்நாட்டிற்கு வந்துள்ளனர். கடந்த இரண்டு தினங்களாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருக்கடையூர், வைத்தீஸ்வரன் கோவில் உள்ளிட்ட ஆலயங்களில் தரிசனம் செய்த இவர்கள் நவக்கிரக ஆலயங்களில் உலக நன்மை வேண்டி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்து வருகின்றனர். தொடர்ந்து மயிலாடுதுறை அடுத்த தருமபுரத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சைவ ஆதீன மடத்தில் வெளிநாட்டவர்கள் பத்து பேரும் ஆதீன மடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளை நேரில் சந்தித்து ஆசி பெற்றனர். அவர்களுக்கு ஆதீன மடாதிபதி சால்வை அணிவித்து விபூதி பிரசாதம் வழங்கினார். தொடர்ந்து ஆதீனம் முன்னிலையில் சமஸ்கிருதத்தில் மிருத்யுஞ்சய மந்திரம், காயத்ரி மந்திரங்களை வேத விற்பனர்கள் வியக்கும் வண்ணம் உச்சரித்தனர். ஆதீன மடாதிபதியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து ஆதீன மடத்தில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த வாத்திய இசை கருவிகள், பழங்கால கலைப்பொருட்களை பார்வையிட்டு செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.